என்னது, வீட்லேயே ரோஸ் வாட்டர் செய்யலாமா? செஞ்சிருவோம், நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக கடைக்கு போய் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ரோஸ் வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஐம்பது ரூபாய்க்கு இவ்வளோ ரோஸ் கொடுத்தாங்கங்க. அதில் ஒரு எல்லோ ரோஸ் இருந்துச்சா, அது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ பிச்சு பிச்சு வேற போடணும். இவ்வளோ அழகாக இருக்கிற பூவை நம்ம பிச்சு பிச்சு போடணுமே, என்ன பண்ணுறது? பிச்சு போட்டால் தான் ரோஸ் வாட்டர் வருமா? அவங்க செஞ்ச மாதிரி நம்மளும் செஞ்சுருவோம். எல்லா பூவையும் இந்த மாதிரி அழகாக பிச்சுட்டேங்க. பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தான் நம்ம அறிவை யூஸ் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ பூலையும் செஞ்சு கடைசியில் வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வேஸ்ட்டாக போயிரும்ல. அதனால பாதி பூவை எடுத்து நம்ம ட்ரை ரோஸ் செஞ்சிடலாமேன்னு ஒரு யோசனை வந்துருச்சா, அதனால பாதி பூ எடுத்து காய வச்சுட்டேங்க. மீத பூவை வந்து அவங்க செஞ்ச மாதிரியே ஒரு பாத்திரம் வச்சுட்டு, நம்ம வீட்டில் ஸ்டாண்ட் இல்லையா, அதனால கிண்ணத்தையே வச்சு கீழே ஒரு கிண்ணம் வச்சு மேலே ஒரு கிண்ணம் வச்சுட்டு ஃபுல்லாக அவங்க சுற்றி பூ போட்டாங்களா, நம்மளும் சுற்றி பூவை போட வேண்டியதுதாங்க. பார்க்க என்னமோ அழகாதாங்க இருக்கு. ஆனால் வருமோ வராதான்னு ஒரு மனசுல ஒரு யோசனை வேற. ஏன்னா நம்ம எப்பயுமே புதுசாக ஒன்று ட்ரை பண்ணா வருமா வராதா சொதப்பிருமான்னு சொல்லிட்டு யோசனை வந்துட்டே இருக்கும்ல. சரி இருக்கட்டும், வந்தா வரட்டும், வரலன்னா யாரும் நம்மள என்ன அடிக்கவா போறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வழியா எல்லா பூவையும் போட்டு முடிச்சிட்டேங்க. அப்புறமா வந்துட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்ற சொன்னாங்களா, சரி ஊற்றிடுவோம். சுற்றி தண்ணியை ஊற்றிட்டேங்க. இது வந்து ஒரு கிளாஸா, மறுபடியும் இன்னொரு கிளாஸ் தண்ணியும் ஊற்ற சொன்னாங்க. சரி ரெண்டு கிளாஸ் ஊற்றிட்டோமா. இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணுமா. க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுல அந்த ஹோல் இருக்கும்ல அந்த மூடியில், அது கூட நம்ம வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணுமா. நம்ம வீட்டில் மைதா மாவு, கோதுமை மாவு, ஏதோ ஒரு மாவுங்க, அதை வச்சு நம்மளா க்ளோஸ் பண்ணிட்டேங்க. நான் மூடி வந்து திருப்பி போட்டுட்டேன்னா மூடியை வந்து இந்த மாதிரி போடணுமா. அப்புறமா இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஒரு twenty to twenty five minutes வந்து நான் கொதிக்க வச்சேன். நாம தான் சும்மா இருக்க மாட்டோமே, அப்பப்போ எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தேங்க. ஏதாவது எசன்ஸ் ட்ராப்ஸ் விழுகுதா விழுகுதான்னு பார்த்துட்டே இருந்தேங்க. அப்புறமா கடைசியாக வந்து ஐஸ் கியூப் வைக்க சொன்னாங்களா, ஐஸ் கியூப் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா சக்ஸஸ் ஆயிடுச்சுங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த எசன்ஸ் அழகாவே வந்துருந்துச்சு. இதுதாங்க ரோஸ் வாட்டரா, நடுவில் இருக்குல்ல அதுதான் ரோஸ் வாட்டரா. இந்த சைடில் இருக்குல்ல அந்த ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஒன் ஆர் டூ டேஸ் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா அது பூவில் வெந்திருக்குல்ல, அதனால இந்த இதை வந்து நம்ம வந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாமாங்க. பரவாயில்ல, நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். சக்ஸஸ் என்ன ஒரு ஆனந்தங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளே ட்ரை பண்ணி அதில் ரிசல்ட் வரும்போது நல்லா தான் இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, அது எப்படி இருக்குன்னு நீங்களும் ஃபீல் பண்ணி பாருங்க. அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஊற்றி வச்சுட்டேன்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நான் நிறையாவே பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் தானே பண்ணியிருக்கோம், சொதப்பு சொதப்பிடுச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும்ல. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.